Ambani அதானியை வைத்து rahul gandhi யை பிரதமர் மோடி கடுமையாக விமர்சனம் செய்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக பேசிய Priyanka gandhi தனது சகோதரரை ராஜாதி ராஜா என சொல்லி பதிலடி கொடுத்துள்ளார்.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
மக்களவைத் தேர்தல் விறுவிறுப்பாக நடந்து வரும் நேரத்தில் பிரதமர் மோடி தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். தெலங்கானாவில் பிரச்சாரம் மேற்கொண்ட மோடி rahul gandhi யை காங்கிரசின் இளவரசர் என குறிப்பிட்டு விமர்சனம் செய்தார். rahul gandhi கடந்த ஐந்து ஆண்டுகளாகவே எங்கு சென்றாலும் ஐந்து தொழிலதிபர்கள் என பேசி வந்ததாகவும், ரஃபேல் விவகாரம் தொடங்கியதிலிருந்தே அவர் ambani adani பெயரை சொல்லி பேச ஆரம்பித்ததாகவும் தெரிவித்தார். ஆனால் தேர்தல் தொடங்கியதிலிருந்து அவர்களை பற்றி பேசாமல் இருப்பது ஏன்? காங்கிரசின் இளவரசர் அவர்களிடமிருந்து எவ்வளவு பணத்தை வாங்கிக் கொண்டு அமைதியாக இருக்கிறார் என கேள்வி எழுப்பினார். மேலும் தொழிலதிபர்களிடமிருந்து காங்கிரசுக்கு எவ்வளவு கருப்பு பணம் வந்திருக்கிறது என்றும் விமர்சித்தார். அம்பானி அதானிக்கும் rahul gandhiக்கும் என்ன ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது என்பதை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என பிரதமர் மோடி அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பினார். இந்த நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலியில் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்த Priyanka gandhiயிடம் மோடியின் விமர்சனம் தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பிரதமர் மோடி கடந்த சில நாட்களாக நிறைய விளக்கங்களை கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அவர் எனது சகோதரரை இளவரசர் என்று சொன்னார். ஆனால் rahul gandhi ராஜாதி ராஜா, நாட்டின் மொத்த செல்வமும் சில பணக்காரர்களிடம் சென்று கொண்டிருப்பதை மக்கள் பார்ப்பதால் பயந்து போய் இது மாதிரியான விளக்கங்களை பிரதமர் கொடுத்துக் கொண்டிருக்கிறார் என Priyanka gandhi பதிலடி கொடுத்துள்ளார்.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.